வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். அப்பாடி அப்படிங்கிற நிம்மதி பெருமூச்சு விடுற வகையாக தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு அதிரடியாகவும் கடுமையாகவும் சரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் இது தொடர்ச்சியாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்புகள் மற்றும் சூழலை மேலும் மேம்படுத்தும் விதமாக இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் அதிரடியான ஏற்றங்களை மீண்டும் பெறுது. இது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் மேம்படுறதுக்கான அறிகுறியாக பார்க்கப்படுது. இதனால பொருளாதாரம் மேம்படுறப்ப இந்திய பங்குச்சந்தையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் தொடர்ந்து ஏற்றம் காணும். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உருவாகும். இந்த வாய்ப்புகளை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. முதல்ல வெள்ளியோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை 106 ரூபாய் காணப்படுது. ஒரே நாளில் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு 2 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,06,000 ரூபாயாக காணப்படுது. கடந்த 3-4 மாதங்கள் இல்லாத அளவுக்கு வெள்ளியோட விலை ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஒரு கிலோவுக்கு சரிஞ்சு காணப்படுது. மேலும் இந்த வாரத்தில் வெள்ளியோட விலையானது குறைந்தபட்சம் 2000லிருந்து அதிகபட்சம் 5000 6000 அப்படிங்கிற ரேஞ்சில் ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,782 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 70,256 ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. 70,256 காணப்படுது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 1500, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 4500 வரைக்கும் சவரனுக்கே சரிய வாய்ப்புகள் இருக்கவில்லை. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,050 ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொடர்ச்சியாக நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 64,400 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. நம்ம வெள்ளியோட விலையில சரிவுன்னு மட்டும் சொன்னால், ஆனால் தங்கத்தோட விலையில எப்பவுமே ஏற்றம் சரிவு தான் இப்பெல்லாம் சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தங்கத்தோட விலையும் அதே மாதிரி ஏற்றம் சரிவாக தான் இருக்குது. 8 கிராம் 64,400 காணப்படுது. மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1400, சரிவுன்னு பார்க்குறப்ப 4000 3500லேருந்து 4000 அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. ஏன் எக்ஸ்பர்ட்ஸ் இது மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுத்துருக்காங்க, அது எந்த காரணத்தை வச்சு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில் அனாலிசிஸ் பார்க்கலாம். இந்திய பங்குச்சந்தை தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் சில பங்குகள் சிறப்பாக செயல்படுது. அந்த சிறப்பான பங்குகளை நீங்கள் முதலீடு செய்யணும் அதிகமான லாபங்கள் பெற முடியும். அதில் ஒன்று தான் பவர் மெகா ப்ராஜெக்ட்ஸ் லிமிடெட் நிறுவனம் தொடர்ச்சியாக லாபம் ஈட்டி வருகிறது. வருவாய் வளர்ச்சியும் சிறப்பாக உள்ளது மற்றும் வலுவான ஆர்டர் புத்தகங்களையும் கொண்டுள்ளது. 2024 டிசம்பர் 31 தேதி நிலவரப்படி இந்நிறுவனத்தின் ஆர்டர் மதிப்பு நமக்கு 57,915 கோடியாகும். மேலும் இந்த நிறுவனம் கடந்த சில தினங்களுக்கு முன் 164 கோடி மதிப்பிலான 2 மெகா ப்ராஜெக்டுகளை பெற்றுள்ளது.